சங்கராபுரம் ரோட்டரி சங்கம் மற்றும் சங்கராபுரம் இன்னர் வீல் கிளப் இணைந்து நடத்திய ஐம்பெரும் விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு கிராமத்தில் சங்கராபுரம் ரோட்டரி சங்கம் மற்றும் இன்னர் வீல் கிளப் இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழா. தாய்ப்பால் வார விழா, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கி வளைகாப்பு நிகழ்ச்சி, அன்னபூர்ணா தினம், மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் குடும்பங்கள் சந்திப்பு விழா 2 ஆக -8 வியாழக்கிழமை காலை 11 மணி அளவில் அரசம்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ஆச்சி அசோக் குமார் மற்றும் இன்னர் வீல் கிளப் தலைவர் சுபாஷினி ரமேஷ் ஆகியோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சங்கராபுரம் ரோட்டரி சங்க செயலாளர் சங்கர், இன்னர் வீல் கிளப் செயலாளர் உஷா தேவி புருஷோத் சிங் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். ஐம்பெரும் விழா நிகழ்ச்சிக்கு இராம முத்து கருப்பன் மற்றும் சங்கராபுரம் முன்னாள் ரோட்டரி சங்கத்தின் தலைவர்கள் சவுந்தரராஜன், சுதாகரன், செந்தில்குமார், மூர்த்தி, வெங்கடேசன், RVN Janarthanan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஐம்பெரும் விழா நிகழ்ச்சிக்கு மனவளக்கலை மன்றம் பேராசிரியர் நளினா தேவி அவர்கள் சிறப்புரையாற்றினார். ஐம்பெரும் விழா நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்து புதுப்பேட்டை வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சம்பத்குமார், அரசம்பட்டு மருத்துவ அலுவலர் டாக்டர் முத்துக்குமார் ஆகியோர் மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார்கள். அரசம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி கருணாநிதி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யா நடராஜன், ஒன்றிய கவுன்சிலர் சாந்தி கணேசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சங்கராபுரம் இன்னர் வீல் கிளப்பை சேர்ந்த கலாவதி ஜனார்த்தனன், தீபா சுகுமார், அகல்யா ரவிச்சந்திரன் ஆகியோர் வந்திருந்த தாய்மார்களுக்கு பொது அறிவுரைகள் வழங்கி உரையாற்றினார்கள். முடிவில் சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் பொருளாளர் ரவி, இன்னர் வீல் கிளப் பொருளாளர் மஞ்சுளா கோவிந்தராஜ் ஆகியோர் நன்றி கூறினர். இந்த ஐம்பெரு விழாவில் சுமார் 500க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் சங்கராபுரம் ஆனந்த பவன் ஹோட்டல் உரிமையாளரும் சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவருமான சுதாகரன் மற்றும் திலகம் சுதாகரன் ஆகியோர் அன்னாபூர்ணா எனும் விருந்து வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் ரோட்டரி கிளப் முன்னாள் தலைவர் சுதாகரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற ஐம்பெரும் விழா ஏற்பாடுகள் தாய்மார்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் வி. ஜெயசங்கர் அறிக்கை.
எல்லாரும் நல்லா கவனிச்சிருக்கணும். எல்லாரும் எத்தனை முறை சொன்னாலும் நாங்க எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் இருப்போம்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க.
மெயினாக நீங்கள் எப்படி இருக்கணும், என்ன முறைப்படுத்தணும், நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்ருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம்.
வர சொல்லிருக்கலாம்ல நீங்கள்.
நீங்கள் ஒரு தாய்மை அடைந்த பிறகு எது நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லதோ, எது நம்மளுக்கு ஆரோக்கியம் கொடுக்குமோ அந்த அடிப்படையில் தான் நீங்கள் அதை செயல்படுத்தணும். அதுக்கு மெயினாக என்னென்னன்றது எல்லாமே இங்கே சொல்லியிருக்காங்க, உங்களுக்கும் தெரியும்.
என்ன பர்பஸ் ஹாஸ்பிட்டல்?
பழங்கள், காய்கறி, கீரை வகைகள், முளைக்கட்டின தானியங்கள், சுண்டல், மெயினாக வந்து பச்சை மல்லாட்டை.
என்ன பர்பஸ்? என்ன மக்கள் வர்றது தண்ணி குடிக்கிறதுக்கு can water, hot water, cool water, normal வாட்டருக்காக ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க ரவின்றது.
இந்த பச்சை மல்லாட்டையில எவ்வளோ ஒரு இது இருக்கு நம்மள்கிட்ட, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருள்.
என்ன அது தெரியும். இது எதுக்கா என்னன்னு கேட்டேன் நான். வாட்ரு
இதுக்கெல்லாம் நம்ம எங்கேயும் போக வேண்டியதில்லை.
இப்போ கேனை கவுத்துட்டோம்னா சார், அதாவது வெந்நீரும் இல்லை வந்து கூல் வாட்டரும் அந்த மாதிரி இருக்கும்.
எப்படி என்ன இருந்தாலும் அதெல்லாம் வந்து வெறுமனே அந்த பச்சை மல்லாட்டையை போட்டு நீங்க மென்று சாப்பிட்டீங்கன்னா அதுல எவ்வளோ பால் வரும். நல்லா அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஊட்டச்சத்து தான். நல்லா வந்து அவ்வளவும் உங்களுக்கு பால் கிடைக்கும். பால், முட்டை, நெல்லிக்காய், பேரிச்சம்பழம், இந்த கீரை வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளை சுற்றியே இருக்கு. நம்ம எதை தேடி போக வேண்டாம், நம்ம இருக்கிற இடத்த சுற்றியே இருக்கு. நீங்க அதெல்லாம் வந்து நல்லா பயன்படுத்தி குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு நீங்க பால் கொடுக்குறீங்களோ அதுதான் வந்து எல்லாத்துக்கும் நல்லது. உங்க குழந்தைய ஆரோக்கியமா வச்சிருக்கும். வைரஸ், நம்ம இந்த கொரோனா வைரஸ் எல்லாம் வந்து எவ்வளோ பேரை இது பண்ணுச்சு. அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நம்மளுக்கு இருந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். அந்த மாதிரி அந்த நோய் என்ன டாக்டர் என்ன கொடுத்தாலும் அந்த ஏத்துக்கக்கூடிய தன்மை குழந்தைங்களுக்கு இருக்கணும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தாதான் குழந்தைங்களுக்கு வந்து அதை வந்து ஏத்துக்கும். அப்பதான் வந்து நல்ல ஒரு முறையில உங்க குழந்தைய ஆரோக்கியமாகவும் நல்ல திறனோட இருக்கணும்னா ஒவ்வொரு தாய்மார்களுடைய கையில தான் இருக்கு. அதுக்கு வந்து நீங்க வந்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கையில். நீங்க தான் வளமா அந்த குழந்தைய இந்த நாட்டுக்கு கொடுத்து நல்லா எதிர்காலத்தை இது பண்ணணுன்ட்டு எல்லாரையும் நல்லா தாய்மையோட கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் சூப்பர்மா. பானை எவ்வளவு அழகா.